சமையல் கலைஞருக்கு பிரபலமான சோஷியல் மீடியா சமையல் கலைஞர்கள், சோஷியல் மீடியா செஃப்ஸும் இந்த பக்கம் அவருடைய ரசிகர்களும் பொதுமக்களும் இருக்காங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இவர்கள் செய்யக்கூடிய சமையலின் போது அவர்களுடைய சிக்னேச்சர் ஸ்டைல் அப்படி நீங்கள் பார்த்து ரசித்த ஒன்றை நீங்கள் சொல்லலாம்.
சும்மா சொல்லு.
கீகிஸ் பூவா கிரேவிங்ஸ் அவங்களோடது.
கையை காட்டுங்க. இப்பதான் நீங்க முகத்தை காட்டுறீங்க இல்லையா? ரொம்ப காலம் உங்க கை மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஓகே.
நானுமே இன்னைக்கு தான் சார் பாக்குறேன்.
Is it?
ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
முடிச்சிட்டு செஞ்சுதா அப்படின்வாங்க.
ஃபைனலா கொத்தமல்லி தூவி இறக்குனா தலைவன் ரெடி.
அடாடாடாடா.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணி செஞ்சுதா அப்படின்னு சொல்லுங்க. And I meet you again. To boy from Keerthi.
என்ன வாய்ஸ், என்ன அழகு, என் மனசு என்கிட்ட இல்ல.
ஸ்பைசி சமையல்.
ஸ்பைசி சமையலா?
ஹேண்ட்ல வந்து மருதாணி வச்சிருப்பாங்க.
ஆஹா.
மருதாணி இப்படி ஷோ பண்ணிட்டு ஒவ்வொரு இன்கிரிடியன்ஸ் போடும்போது அது அழகா இருக்கும். வந்து ரிங்கு போடுவாங்க. அவங்க கொஞ்சம் ஒரு எனாமல்லாம் வச்சு.
நீங்க என்ன உங்க சமைக்கிறத கவனிப்பீங்களா இல்ல உங்க கையே பார்த்துட்டு இருப்பீங்களா? எனக்கு புரியல.
சஞ்சனா குக்டி டிவி.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
ஏதாவது ஒரு டிஷ் செய்யணும்னா என்ன சொல்வாங்கன்னா, மீனே இல்லாம மீன் குழம்பு பாத்துடலாமா?
ஆமாடா தம்பி. ஏன்?
நான் பொண்ணு.
பொண்ணா? சொல்லவே இல்ல.
சிக்னேச்சர் வந்து let's make paneer butter masala without paneer அப்படின்னு சொல்லுவேன் சார். என்னோட கொலீக் வந்து வெளில ஓடி போயிட்டு பன்னீர் வாங்க போவான். பட் அதுக்குள்ள நான் வேற இன்கிரிடியன்ட் வச்சு சமைச்சு முடிச்சிருவேன்.
Hi guys, welcome to Welfitube. I am Sampath and
Sivakannan.
ஓ, இவரா?
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய மீன் எடுத்து அப்படியே முழுசா சமைக்க போறோம்.
அந்த மாதிரி ஒரு opening, grand opening.
Definitely definitely.
Mangai kitchen அவங்க அந்த பொருள் வந்து செய்யக்கூடிய அந்த பொருளை எடுத்துட்டு வரது பாத்தீங்கன்னா பத்துனாப்புல எடுத்துட்டு வருவாங்க.
இல்ல புரியல.
அந்த கையில ஏந்திட்டு வரது பாத்தீங்கன்னா புது பொண்ணு அப்படியே முதல்ல நம்ம அப்படியே பத்துனாப்புல கூட்டு வருவோம்.
எது புது பொண்ணு கொண்டு வர?
ஆமா சார்.
இன்கிரீடியன்ட்டை கேட்ச் பிடிப்பாங்க. யாரோ ஒருத்தர் தூக்கி போடுவாங்க, அவங்க கேட்ச் பிடிச்சிட்டு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சார், இளநீர் இருந்தா கூட அப்படிதான். இளநீர் பாயசம்
சமைக்கிறீங்களா சர்க்கஸ் பண்றீங்களா? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
எந்த பொருளா இருந்தாலுமே என்னோட சிக்னேச்சர் வந்து இப்படி சொடக் போடுறது, அப்படியே பிடிக்கிறது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பிரவீன் சவுத் இந்தியன் சுமார். ஆக்சுவலி அவர் ரெண்டாவது வீடியோல ஒரு பாய் சொல்வார், அதுக்காகவே நம்ம ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம்னு தோணும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அது என்ன தம்பி பாய்ல என்ன இருக்கு?
ஆக்சுவலி நீங்க அந்த பாய் மட்டும் வந்து சொல்ல முடியுமா?
என்ன இது
அப்படி சொல்லுவேன்.
ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்வார் சார், நல்லா இருக்கும் சார்.
இவர் கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் நிறையவா?
நிறைய இருக்காங்க.
Is it?
Is it?
இது தெரியாம நீங்க இளநீ எல்லாம் கேட்ச் புடிச்சிட்டு இருக்கீங்க.
நியூ ஃபேங்கிள் வித் பிரேம். அவங்க வீட்டுக்காரர்கிட்ட தான் இன்கிரிடியன்ட் போய் கேட்பாங்க. இது வந்து நான் கத்திரிக்காய் பொரியல் பண்ணட்டுமான்னு கேட்பாங்க. அவர் அதுக்கு வந்து வேற ஒரு டிஷ் சொல்லுவார்.
அந்த ஏங்க கூப்பிடுங்க.
ஏங்க
வாங்க.
என்ன என்ன தேடுறாங்க?
எக் காமிச்சு ஆம்லேட் அப்படின்னு கேட்பேன், இல்ல ஆம்லேட் மிளகு குழம்பு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
அவங்க என்ன சொன்னாலும் நீங்க மாத்தி சொல்லுவீங்க.
ஏங்க ஆம்லேட்
ஓ, ஃபுல் டைரக்ஷன் அவங்க தான். அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படியே சொல்லுவீங்க. என்ன தம்பி இவ்வளவு அப்பாவியா இருக்கீங்க?
சமையல் பண்றது அவங்க, சமையல் பண்றது அவங்க, சாப்பிடுறது மட்டும் தான் நம்ம வேலை.
ஏங்க ஆம்லேட்?
ஆம்லேட் புளிக்குழம்பு,
மிளகு குழம்பு.
ஆம்லேட் புளிக்குழம்பு, ஆம்லேட் மிளகு குழம்பு. ஸ்கிரிப்ட ஃபாலோ பண்ணுங்க.
ஸ்கிரிப்டே சொல்லல சார்.
ஸ்கிரிப்டே சொல்லல. ஓ,
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஓகே.
இல்ல சார், அதுவே ஒரு 4-5 டேக் போகும். ஒரே டயலாக் தான் நான் சொல்லுவேன்.
ஏன் தம்பி பாக்கவே பயப்படுறீங்க? அங்கிட்டு திரும்புங்க.
ஏங்கன்னு சொல்லும் போது தான் திரும்பணும்.
அப்பதான் திரும்பணும், ரூல் அதான்.
ஏங்க ஆம்லேட்?
ஆம்லேட் மிளகு குழம்பு.
அப்புறம் நீங்க ஆம்லேட் மிளகு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிருங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஏற்கனவே நீங்க ஆம்லேட் மிளகு குழம்பு செய்யணும் முடிவு பண்ணிருப்பீங்க.
ஆமா.
அத வந்து அவர் சொல்லுவாரு.
ஆமா.
கேட்டுக்க.
அவங்க பூண்டு ஒண்ணு அப்படி தூக்கி போட்டு தட்டுவாங்க சார். அந்த தட்டுன உடனே பாத்தீங்கன்னா அந்த பூண்டு எல்லாமே செதறிடும் சார். நானும் ஒரு நாள் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன் சார், அந்த பூண்டை தட்டலான்னு. எல்லா பக்கமும் செதறி கிச்சனே க்ளீன் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இவங்க எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க தெரியுமா? நான் சொல்றேன், அது 10 டேக் ஆகும்.
அதுக்கு முன்னாடி நான் 4 தடவை தட்டி தட்டி அது ஓரளவு லூஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தட்டினா அது செதறும்.
புரிஞ்சதா?
கன்னியாகுமரி market sir. ஆமா சார், அவங்க மீன் வெட்டுற ஸ்டைலே கத்திரிக்கோல்லே அப்படியே எவ்வளவு பெரிய மீனா இருந்தாலும் வெட்டிடுவாங்க சார்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
கத்திரிக்கோல் தான் வெட்டுவீங்களா? கொடுங்க மேக்கு.
எனக்கு அருவாமனையில வெட்ட வராது.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஃபேமஸ் கிச்சன் பேன்ல வந்து ஆயில் ஊத்திட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிருவாங்க.
ஆஹா.
ஸோ அது வெடிக்கிறதுக்குள்ள ஆனியன் கட் பண்ணிடுவாங்க. அது போட்டுட்டு நெக்ஸ்ட் ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்குள்ள திருப்பி டொமேட்டோ கட் பண்ணுவாங்க.
அது எப்படா முடியும்?
ஸோ அது
ஏமா இவ்வளவு அப்பாவியா இருக்க, அது வெடிக்கிறதுக்குள்ள கட் பண்ண முடியாது.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
ஷார்ட்டா அப்படி கட் பண்ணுவோம்.
நான் மொத்தமா கட் பண்ணி எல்லாம் டேபிள்ல எடுத்து வச்சிருவேன் சார். ரெண்டு தடவை மட்டும் கட் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சுன்றவேன்.
கோயம்புத்தூர்ல இருக்கிற டிஷ் எனக்கு தெரியும். நான் கோயம்புத்தூர்னா எனக்கு தெரியும், சென்னைக்காரங்களுக்கு தெரியாது.
என்ன இவன் கணக்கு?
ட்ரெடிஷனல் டிஷ்ஷஸ்
ஒரு 3 டிஷ் ட்ரெடிஷனல் டிஷ் நீங்க பண்றதுல பாப்புலர் டிஷ் 3
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
தர்மபுரி மிளகாய் வடை, தூத்துக்குடி மக்ரோன், அதெல்லாம் எப்படி பண்ணணும், திருவள்ளூர் சீராளம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் நிறைய சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ட்ரெடிஷனல் டிஷ்ஷஸ் இந்த மாதிரி இருக்கா நமக்கே தெரியல.
உங்க சமைச்சதுலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நான் செஞ்சு பார்த்தேன், அவங்க சொன்னபடியே இருந்துச்சு.
ஐயோ ஐயோ.
ஈரோடு அம்மாச்சி சமையல் செஞ்சேன் சார். My biggest inspiration.
நன்றி நன்றி நன்றி.
அவங்க தம்ப்நெயில் பாத்தீங்கன்னா பயங்கரமா நமக்கு மோட்டிவேஷனா இருக்கும். கறி குழம்பை மிஞ்சும் சுயல் சுண்டல் குழம்பு வைப்பாங்க சார்.
கறி குழம்பை மிஞ்சும் சுண்டல் குழம்பு.
சுண்டல்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
நான் போட்ட நேரம் வந்து ரேஷன் கடையில எல்லாம் சுண்டல் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த டைம் போடும்போது எல்லார் வீட்லயும் இருக்கும், எல்லாரும் பிள்ளைங்களுக்கு வேஸ்ட் பண்ணாம அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்காக நான் வந்து அந்த நேரத்துல யூஸ் பண்ணேன்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட, எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டு.
சுட்ட கோழி சார்.
முழு சுட்ட கோழி.
மங்கேஷ் கிச்சன்.
மங்கேஷ் கிச்சன்.
அவங்களோட வீடியோ பார்த்து நான் வீட்ல செஞ்சு என்ன ஒரு ஹோம் செஃபா வந்து வீட்ல ஒரு ரெகக்னைஸ் பண்ணிருக்காங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
Not only chicken, கேக்ல இருந்து பிஸ்கட்ல இருந்து எல்லாமே வந்து கடாயில குக்கர்ல வந்து உப்பு போட்டு நம்ம அதை பண்ணலாம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
தேங்காய் சட்னி தேங்காய் இல்லாம பண்ணுவாங்க சார்.
நீங்க எதுதான் அதை வச்சு பண்ணுவீங்க?
பொட்டுக்கடலை வெங்காயம்.
ஓகே, பார்க்கல தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும்.
பார்க்க தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும், டேஸ்டும் தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
Actually South Indian ASMR Praveen.
Bye.
Recipe வந்து சூப்பரா இருந்துச்சு, நல்லா கொழுக்கு முழுக்கு நல்லா பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஓகே, அவருக்கு ஒரு thanks சொல்லிருங்க அப்போ.
Thank you.
ஏமா அவருக்கு அப்படியாமா thanks சொல்றது?
Thank you.
Jabbar பாய்ன்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ணுவார். அவர் வீடியோஸ் பார்த்து தான் பிரியாணி செய்ய.
மக்களே, நான் உங்க ஜப்பார் பாய். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட் ஏரியா தமிழ்.
ஜாஃபர் பாய்க்கு தான் சார் thanks சொல்லுவேன்.
ஜாஃபர் பாய், அந்த ஜாஃபர் பாய் எங்க இருக்காரு எனக்கு தெரியல, வரல எனக்கு.
துபாயில இருக்கு.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.